மக்களே, இன்னைக்கான பிக் பாஸ் லைவ் அப்டேட்டை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வீடியோக்குள்ள போறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, ஒரு ஷேரை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு சூனியக்காரி சுபிக்ஷா அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் நேற்று வேற லெவல்ல அழுதுட்டாருங்க. சுபிக்ஷா வந்து நம்ம விஜய் பார்வதி மாதிரி ஒரு சூனியக்காரத்தனமான வேலையை வந்து பார்த்து நம்ம விக்கல்ஸ் விக்ரமைய சாப்பாட்டு விஷயத்துல பயங்கரமா அழுக வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பூண்டு, அந்த இஞ்சி, இந்த சமைக்கிற வெஜிடபிள்ஸ் ஒரு சில பொருட்கள் எடுத்துட்டு போய் டீலக்ஸ் ஹவுஸ்க்குள்ள இந்த சுபிக்ஷா வந்து ஒளிச்சு வச்சிருக்கு. சுபிக்ஷா என்ன பிளான் பண்றாங்கன்னா, நீ என்ன பிளான் பண்ணினா எங்க அக்கா விஜய் பார்வதி லெவலுக்குலாம் உன்னால ஸ்கோர் பண்ண முடியாது. ஏமா வில்லத்தனத்துக்கெல்லாம் பேர் போன ஆளு பிக் பாஸ் ஹவுஸ் சீசன் நைன்ல எங்க அக்கா விஜய் பார்வதி தான். நீங்க குட்டி விஜய் பார்வதி ஆகிறதுக்காக ட்ரை பண்றீங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி அந்த பொருள்லாம் எடுத்துட்டு போய் இந்த சூனிய சுபிக்ஷா வந்து, ஏமா நீ நல்ல பொண்ணு, நீ வேற லெவல்ல ஒரு வந்திருக்கிற அப்படிங்கறதுக்காக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. நீ விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் அழுக வச்சது, சாப்பாட்டு விஷயத்துல அழுக வச்சதெல்லாம் சத்தியமா கொடுமைமா. இந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா எதுல வேணாலும் விளையாடுங்க, சாப்பாட்டு விஷயத்துல விளையாடாதீங்க. பூண்டு இஞ்சி எல்லாம் எடுத்துட்டு போய் டீலக்ஸ் ஹவுஸ்ல வச்சு ஒளிய வச்சுட்டு அப்படிங்க. ஒளிய வச்சதுக்கு அப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரமன் வந்து கேட்கிறாரு, ஏமா சாப்பிடுற பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் எப்படி வைக்கிறீங்க? இங்க பாருங்க, நாங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ், நீங்க கேட்கறத அப்பப்ப எங்களுக்கு என்ன சமைக்கணுமோ அப்போ வந்து எங்க தேவைக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படி கேட்டு வாங்கிட்டு போய்க்குங்க. அதை விட்டு போட்டு நீங்க எடுத்து வைக்க கூடாதுன்னா சொல்லக்கூடாது, ஏன்னா நாங்க டீலக்ஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இவரு சரியான சூடாயிட்டாரு. என்னடா சின்ன புள்ள வந்து சாப்பிடுற பொருள் எடுத்து வச்சுட்டு போய் பண்ணிட்டாங்க, நாங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமையே அவங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. லைக்கு தட்டி விடுங்க மக்களே, மறந்துடுறீங்க. ஆஹ் நாங்க என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வந்திருக்கோம், நாங்க என்ன சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டா இருந்து வந்திருக்கிறோம். சாப்பாட்டு விஷயத்துல இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு மனுஷன் சும்மா குழந்தையா அழுகுறாருங்க. அந்த அளவுக்கு அந்த சுபிக்ஷா புள்ள பண்ணி விட்டுருச்சு. ஏமா சுபிக்ஷா, நீ சும்மா இருந்துக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சூனியத்தனமான ஸ்கோர் பண்ணிக்கிட்டு ஒரு இன்னொரு மாயாக்கா வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதவன். நீ அழகா நீ அப்படியே சோவ உன்னோட டேலண்டை காமிச்சிட்டு போகலாம். ஏன்னா இதெல்லாம் பண்றதுக்கு எங்க அக்கா விஜய் பார்வதி அக்கா இருக்கிறாங்க, எங்க திவாரண்ணன் இருக்கிறாங்க, அவங்க பாத்துக்குவாங்க. சுபிக்ஷா, நீங்க நல்ல டேலண்டை மட்டும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான இந்த லைவ் அப்டேட் வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம் மக்கள். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஷேர் அடிச்சுட மறந்துடாதீங்க.